இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும், ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
வந்துள்ள நமது அமைதியின் அன்னைகளாகிய அருள் சகோதரிகள் எமல்டா மற்றும் கோலா அவர்களையும், நமது பாசமிகு தலைமை ஆசிரியர் அவர்களையும், நேசமிகு உதவி தலைமை ஆசிரியர் அவர்களையும் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவியர் அனைவரையும் எனது இதய சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். வருக வருக. நன்றி.
சொல்ல போகிறேன். காமராஜர் நல்ல தலைவர். அவர் எளிமையாக வாழ்ந்தார். பள்ளி கல்வி அனைவருக்கும் வேண்டும் என்றார். திட்டம்.
வழங்கியதற்கு நன்றி.
சின்னஞ்சிறிய அழகிய குழந்தைகள் நடனத்தை இப்பொழுது கண்டு மகிழ்வோம்.
புறப்படு தோழா, நம் காமராஜர் வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெருந்தலைவரின் பாதம் பணிவோம். அகிம்சைவாதியும் இவரே, அன்பின் உருவமும் இவரே, மண்ணின் மைந்தரும் இவரே, நம் பாரத தாயின் மகனும் இவரே. புறப்படு தோழா, புறப்படு தோழா, நம் காமராஜர் வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெருந்தலைவரின் பாதம் பணிவோம். அரியணையே.
My dear friends, today I am going to speak about a great leader of Tamil Nadu, Kamarajar. Kamarajar was born on 15 July 1903 in Tamil Nadu. He was a brave freedom fighter and a great political leader of Tamil Nadu. He worked hard for people and always wanted to help the poor. He is known as Kingmaker in Indian politics. He became the Chief Minister of Tamil Nadu and did many good things for the people.
Kamarajar is famous for the starting the midday meal scheme in schools. This helped many poor children come to school and study. Because of this, he is called Father of Education. Thank you.
பாட்டுகள் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. நன்றி.
குரல்களால், அழகிய வார்த்தைகளால் பாட வரார்கள் நம் பள்ளி மாணவ மாணவிகள்.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவரை நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, பெண் பள்ளி அறியாத பிள்ளை.
ஏழாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இன்றைக்கு காமராசரை பற்றிய சிறு உரையை காண்போம். காமராசர் ஜூலை 15, 1903 விருதுநகரில் பிறந்தார். இவரது இயற்பெயர் குமாரசாமி. எளிமையான குடும்பத்தில் பிறந்து நாட்டின் விடுதலை போராட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார்.